இந்தியாவையே காப்பாற்ற பாரதிய ஜனதா தலைமையிலான அரசால் மட்டுமே முடியும் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறி வரும் நிலையில் அதே பாரதிய ஜனதாவை கடுமையாக விமர்சித்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன். மக்கள் நலனுக்காக கூட்டணி அமைத்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி கூற பதவி ஆசையில் கட்சியை அடகு வைத்துவிட்டதாக ராஜகண்ணப்பன் கடுமையாக சாடியிருக்கிறார்.
நாட்டுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா, அதனுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்குற கட்சி பிஜேபி தமிழ்நாட்டில். அந்த கட்சியுடைய தலைவருக்கு என்ன அவ்வளோ பெரிய மரியாதை?
பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா, அதனுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்குற கட்சி பிஜேபி தமிழ்நாட்டில். அந்த கட்சியுடைய தலைவருக்கு என்ன அவ்வளோ பெரிய மரியாதை?
மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே எண்ணம் கொண்ட ஒரு ஆட்சி அமைக்கப்பட்டால் தமிழகம் வளர்ச்சி பாதையிலே இன்றைக்கு அடியெடுத்து செல்ல ஒரு பெரும் வாய்ப்பு காத்துக் கொண்டிருக்கின்றது.
நீட் தேர்வு என்னாச்சு தமிழ்நாட்டுக்கு? விவசாயிகளுடைய கடன் என்னாச்சு? பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து பிஜேபி ஆதரிக்க முடியாது. பிஜேபி வந்து ஒரு பாசிஸ்ட் இயக்கம் மாதிரி போய்கிட்டு இருக்கான். அவனை எப்படி நம்ம ஆதரிக்கிறது?
எங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலன்தான் தலையாக இருக்கும் என்று ஒற்றுமையோடு ஒருமித்த கருத்தோடு நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கின்றோம்.
தலைவர்களுக்கு முன்னாடியே சேரை தூக்கி அடிக்கிறானுங்க, எனக்கு சீட்டு கொடுங்கன்னு. தலைவர்கள் முன்னாடியே சண்டை நடக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு. அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் முன்னாடியே சேரை தூக்கிட்டு போகிறேன் அடிக்கிறதுக்கு.
நம்முடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக பிரமாண்டமான மெகா கூட்டணி என்று அத்தனை மக்களும் அத்தனை கட்சி நிர்வாகிகளும் இன்னைக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய கூட்டணியை நாம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே சிறப்பாக அமைத்திருக்கின்றோம்.
அதிமுக இப்போ ஆளுமை உள்ள தலைவர்கள் கிடையாது. அதிமுக வந்து ஆளுமை உள்ள தலைவர்கள் கிடையாது. இபிஎஸ்க்குமா ஓபிஎஸ்க்குமா நிறைய பிரச்சனை இருக்குது. இவங்க ஆளுகளை அவர் ஆதரிக்க மாட்டார், அவர் ஆளுகளை இவர் ஆதரிக்க மாட்டார், அது நிறையா இருக்குது.
கட்சிகள் அனைத்தும் உழைக்கும் வர்க்கம் கொண்ட கட்சிகள், உழைப்பால் உயர்ந்த கட்சிகள், இன்றைக்கு மக்கள் செல்வாக்குடைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து நாம் போட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கின்றன.
கட்சியில் வந்து தொண்டர்கள் வந்து கிடையாது. சீட்டு கேட்குறவன் பணத்துக்காக பேசுகிறவன் தான் அந்த கட்சியில் இருக்கானே தவிர, காரியத்துக்கு போகிறவன் சிட்டை கொடுக்குறவன் தான் அந்த கட்சியில் இருக்கானே.
இன்றைக்கு நிலையான ஆட்சி வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு நல்ல தலைவர் இருந்தால்தான் அது நிலையான ஆட்சி கொடுக்க முடியும். ஆகவே அப்படி எல்லா அம்சங்களும் பொருந்தியது பாரதிய ஜனதா.
நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்குற கட்சி பிஜேபி தமிழ்நாட்டில். ஒரே பிஜேபிக்கு சிவகங்கையும் கொடுத்து, ராமநாடும் கொடுத்து, தூத்துக்குடியும் கொடுத்து, கன்னியாகுமரியும் கொடுத்தா பிஜேபியுடைய கொத்தடிமைன்னு சொல்கிறத தவிர என்ன சொல்கிறது?